எல்லாரும் என்னை மறந்துட்டீங்கல்ல? இப்பெல்லாம் யாரும் என்கிட்ட பேசுறதே இல்லை. ஃபர்ஸ்டெல்லாம் நான் வீடியோ போட ஆரம்பிச்சப்போ ஒரு தடவை என்னோட ஃபோன் நம்பர் போட்டேன். அதுக்கப்புறம் எல்லாருமே எனக்கு அடிக்கடி மெசேஜ் பண்ணுவாங்க, நான் எப்படி இருக்கேன், என்ன பண்ணுறேன் அப்படியெல்லாம் கேட்பாங்க. ஆனால் இப்போ யாருமே அந்த மாதிரி மெசேஜ் பண்ணுறது கிடையாது. ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும்தான் நான் எப்படி இருக்கேன், என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்பாங்க. நான் எதுக்கு இந்த மாதிரி சொல்கிறேன்னா, அது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்காக தான். பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க யாருமே இப்போ எனக்கு கமெண்ட்டும் பண்ணுறதில்ல. நானும் பார்ப்பேன், அவங்க பேரெல்லாம் இப்போ எனக்கு வர்றதே இல்லை. என் வீடியோ அவங்க பார்க்கறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். முன்னாலெல்லாம் அந்த கமெண்ட்ஸை பார்த்துட்டாலே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். பரவாயில்ல, இவ்வளோ பேர் நம்ம மேலே கேராக இருக்காங்க அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் இப்போல்லாம் யாருமே அந்த மாதிரி என்கிட்ட கேட்கறது இல்லை. நான் வந்து சும்மா சொல்லலாம், நான் எப்படி இருக்கேன்னு நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்றது வந்து பொய்ன்னு ஆயிரும். அந்த மாதிரி யாரும் கேட்கறது இல்லை. எல்லாரும் சொன்னீங்கல்ல, பாஸ்ட்டை வந்து பேசாதீங்க, அதுக்கப்புறம் பாசிட்டிவாக பேசுங்க, அந்த மாதிரி எல்லாம் சொன்னீங்கல்ல. என்கிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் வந்து இந்த வீட்டுக்குள்ள என்னெல்லாம் இருக்கோ அதில் சுற்றி சுற்றி போடுறேன். இப்போ ஒரு food வீடியோ போடுறேன் அப்படின்னா லாங் வீடியோவில் சொல்கிறேன், அதை பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக யாரும் விரும்புறதில்ல. உடம்பு வந்து சரியில்லை அப்படின்னு நான் ஒரு வேளை வீடியோ போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என் உடம்பு ஆல்ரெடி சரியில்லாமல் தான் இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கு எந்த ஸ்டெப்புமே எடுக்காமல் மறுபடியும் மறுபடியும் நான் வந்து அதை கெடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அது சரியில்லாமல் தான் இருக்கும். அதனால தான் உடம்புல இருக்கிற பிரச்சனை, பையனுக்கு இருக்கிற பிரச்சனை, அந்த மாதிரி ஏதாவது போட்டுருவேன். அதில் 4 பேர் வருத்தப்பட்டீங்கன்னா கூட எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, உங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம், நம்ம ஏதாவது பாசிட்டிவாக நம்ம தேடுவோம், என்ன இருக்குது அப்படின்னு நான் பார்ப்பேன். நான் வந்து வாழ்கிறதே ஒரு பாசிட்டிவான விஷயந்தான். எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, என் பசங்களுக்காக நான் வாழணும், அது எவ்வளோ வலியை கொடுத்தாலும் சரி, நான் அதை தாங்கிக்கிட்டு வாழணும்னு நினைக்கிறதே ஒரு பாசிட்டிவ் தான். அது நிறைய பேர் புரிஞ்சுக்கிறீங்க, அதுவுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஒரு 8 நிமிஷம் வீடியோ போட்டால் தான் எனக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நான் ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷம் அந்த மாதிரி போடுறேன். நீங்கள் என்னோட வீடியோ பார்க்குறப்ப போர் அடிக்குது அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிடக்கூடாதுன்னு ஷார்ட்டாக என்ன இருக்கோ அதை சொல்கிறேன். கொஞ்சம் லென்த்தியாக பேசுகிறப்போ இல்லை ஒரு வீடியோ போடுறப்போ கொஞ்சம் என்னோட சைடில் இருக்கிற விஷயங்களை நான் ஷேர் பண்ணலாம். என்னவோ தெரியல, யூடியூப்ன்றது ஒரு பணம் சம்பாதிக்கிற இடம் அப்படின்னு தான் எல்லாருமே பார்ப்பாங்க. நான் வந்து எல்லாத்துக்குமே பயப்படுறேன். நீங்கள் என்ன நினைப்பீங்க, நீங்கள் ஏதாவது யோசிப்பீங்களோ, உங்களுக்கு அது பிடிக்குமா, உங்களுக்கு கஷ்டமா இருக்குமா, இந்த மாதிரி நான் யோசிக்கிறேன். இது சரியான்றது எனக்கு தெரியல. இருந்தாலும் என் மேல அன்பா இருந்திருக்கீங்க, அதனால நான் உங்களை கஷ்டப்படுத்துறதோ உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த செய்யறதோ இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். டெய்லி ஒரு வீடியோ நான் போடணும் அப்படின்னா நான் என்ன போடுவேன், இங்க என்ன இருக்கோ அதை தான் போடுவேன். இன்னைக்கு இதுதான் நடந்தது, இன்னைக்கு இதுதான் விஷயம் அப்படின்றத தான் போடுவேன். அது வந்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கலையோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
அப்போ தான் நான் வந்து யோசிப்பேன், இன்னைக்கு என்ன இருக்குது நம்மக்கிட்ட, ஒரு விஷயம், ஒரு கரெக்டான விஷயம் இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் அப்படி வீடியோ கூட நான் இப்போ சரியாக போடாமல் நான் விட்டுட்டேன். ஆனால் இந்த வீடியோ போடுறது எனக்கு முக்கியன்றதும் உங்களுக்கும் தெரியும். ஒரு விஷயம் ஒரு பக்கம் இன்கம்காக நான் போட்டாலும் இன்னொரு பக்கம் உங்ககிட்ட எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட வீடியோவே ஃபேமிலி ஓரியன்டாக வருதா, அப்போ என்னோட லைஃப்பில் என்ன நடக்குதோ அதை தானே நான் போட்டுட்ருக்கேன். இதை நான் மாற்றவும் முடியாது. நான் மாற்றினேன்னா எனக்கு வியூஸும் போகாது. அதாவது இது youtube வந்து இந்த மாதிரி தான் எடுத்திருக்கு. இதுல இருந்து நான் எப்படி மாற்றி விஷயங்களை நான் கொடுக்கறதுன்றதும் எனக்கு தெரியல. நானும் இப்போ நிறைய உங்ககிட்ட ஓப்பனாக பேசுறதே இல்லை. இதுக்கு முன்னால் நான் என்ன சொன்னாலும் கேட்பீங்க, கேட்கறதுக்கு நீங்கள் இருக்கீங்கன்றதுனால நான் நினச்சதெல்லாம் சொன்னேன். இப்போல்லாம் என்கிட்ட பேசுறதுக்கோ கேட்கறதுக்கோ நீங்கள் இல்லைன்ற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால தான் நான் வந்து நிறைய விஷயங்களை சொல்கிறதே இல்லை. இன்னமும் நான் நல்லா இருக்கணும்னு நினச்சி ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அந்த கமெண்ட் மூலமாக தானே நீங்கள் என்கிட்ட பேசுவீங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே கம்மியாயிருச்சு. முன்னாலெல்லாம் 100 கமெண்ட்டுக்கு மேலே கூட போகும். அதில் எல்லாருமே அந்த ஐடியெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். அந்த ஐடியெல்லாம் இப்போ இல்லை. இப்போ சில ஐடிஸ் தான் ரெகுலராக வந்துட்டுருக்கு. நான் இந்த விஷயத்துக்கெல்லாம் ஃபீல் பண்ணி நான் வருத்தப்பட்டு வீடியோ போடுவேன் அப்படின்றது நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்கல்ல. என்னை வந்து டோட்டலாக நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் நமக்கு பிடிச்சவங்க கிட்ட நம்ம தானே பேசணும். என் மேலே ஏதாவது வருத்தம் இருந்ததுன்னா மன்னிச்சுக்கோங்க. இவ்வளோ பிஸிலையும் நான் தனியாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா இந்த இடத்துல நான் வந்து எல்லாமே பண்ணுறேன், என் பசங்க இருக்காங்க. ஆனால் என்கிட்ட ஒரு அக்கறையாக ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு வந்து இப்போதைக்கு நீங்கள் தான் இருக்கீங்க. அதனால தான் அதை மிஸ் பண்ணதுக்காக நான் வருத்தப்பட்டேன். ஆனால் ரெகுலராக ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும் ரொம்ப அன்பாக எப்போவுமே இருப்பாங்க. அவங்க வந்து என்கிட்ட நீ என்ன பண்ணுற அப்படிலாம் கேட்பாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க வாட்ஸ்அப்பில். நான் தனியாக இருக்கிறது நிறைய யோசிக்க தோணும். நான் தனியான்றது எப்படின்னா நான் மட்டும் இருக்கிறது, யார்கிட்டையும் பேசாமல் நான் மட்டும் இருக்கிறது. அந்த மாதிரி இருந்தால் இந்த சூழ்நிலை எனக்கு சரியாக இல்லை மைண்டுக்கு. அது வந்து எனக்கு நெகட்டிவாக தான் எனக்கு யோசிக்க வைக்கும். அதனால தான் நான் உங்ககிட்ட நான் இறங்கி இப்போ பேசிகிட்டு இருக்கேன். எப்பவும் போல இருங்க. என் மேலே ஒரு அன்பாக இருந்தீங்கல்ல, அதே மாதிரி இருங்க. ஏன்னா அந்த அன்பு வந்து எனக்கு பலத்தை கொடுக்கும். நான் கொஞ்சம் தைரியமாக இருப்பேன். எனக்கு எல்லாரும் இருக்காங்கன்னு நான் நினப்பேன். இப்போது அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணலை. அதனால தான் நான் வருத்தப்பட்டு நான் சொல்கிறேன். கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம்னு நான் எப்போவுமே சொல்லுவேன். அந்த கமெண்ட் எல்லாம் நான் ஒன்று ஒன்றும் படித்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பேன். என் மனசு நோகக்கூடாதுன்னு இன்னும் நீங்கள் நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுறவங்களும் இருக்க தான் செய்கிறீங்க. நான் அதெல்லாம் புரிஞ்சுப்பேன். என்னவோ தோணுச்சு இன்னைக்கு இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு. இதையும் நான் வந்து சொல்லாமல் இருந்தேன்னா அது சரியாக வரும்னு தோணலை, அதனால தான் சொன்னேன்.
நிறைய இருக்குங்க. நிறைய நிறைய விஷயம் நான் வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்து சொல்லாமல் இருக்கிறது இப்போ நிறைய இருக்கு. அந்த அளவுக்கு நான் இப்பெல்லாம் நிறைய சொல்றதே இல்லை. நீங்கள் கேட்கறதுக்கு இல்லைன்றதுனால நான் சொல்றதுக்கு இல்லை. ஒரு வீடியோ போடணும், அதுக்கு வியூஸ் போகணும், அந்த டாபிக் மட்டும் என்னோடது கிடையாது. அதில் எவ்வளோ பேர் என்கிட்ட பேசியிருக்கீங்க, என்ன சொல்லியிருக்கீங்கன்றதை தான் நான் எப்போவுமே பார்ப்பேன். இப்போ வரைக்கும் எனக்கு சூப்பர் thanks பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி. இது மூலமாக நான் சொல்லிக்கிறேன். அந்த 200 பேர் லைக் பண்ணுறீங்கல்ல, அதில் அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. அட்லீஸ்ட் எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இல்லை என்னை பிடிச்ச அந்த லைக் போடுறீங்கல்ல, அந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். என் வீடியோவை பார்க்கணும்னு நினச்சி அட்வர்டைஸ்மெண்ட்டை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இல்லை எனக்காக அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்க்குறவங்களுக்கும் நன்றி. சில நேரங்களில் நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ்லேயே ஒரு ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் வரும். அப்போ எனக்கு ரொம்ப பதட்டமாகும். அச்சச்சோ, இவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிறாங்களே, ஏதாவது அவங்களுக்குள்ள வார்த்தைகளை விட்டுப்பாங்களோ அப்படின்னு நான் பயப்படுவேன். அதை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னே எனக்கு தெரியாது. இந்த youtube சேனல் என்னோட வீடு மாதிரி. இங்கே இருக்கிற எல்லாருமே என்னோட உறவுகள். நீங்கள் தான் என்னோட உறவுகளாக நான் நினைக்கிறேன். இதை ஆல்ரெடி நான் எப்பவுமே சொல்லுவேன். நீங்கள் என்னோட உறவுகளாகவே இருங்க, எப்பவுமே என்னை விட்டு போகாதீங்க. உறவுகள் நம்மளை விட்டு போகுது அப்படின்னா நம்ம வந்து அவங்க கிட்ட ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்போம்ல, அது மாதிரி தான் நான் இப்போ உங்ககிட்ட பேசுகிறேன். நீங்கள் பழைய அன்போடு என்கிட்ட இருங்க, நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். இப்போல்லாம் நான் வந்து கடவுளை ரொம்ப நம்புகிறேன். கண்டிப்பாக எனக்கு நல்லது செய்வார், என் பசங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடுவார் அப்படின்னு நான் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன். என் சின்ன பையன் இந்த கிளைமேட்டில் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அவனை மேனேஜ் பண்ணுறதெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த கண்ணுக்கு ஒரு தூக்கத்தை கொடுக்காம முழிச்சு வீடியோ போட்டு ஏதோ ஒன்று இன்கம் வரணும், ஏதோ மனசில் இருக்கிறதெல்லாம் பேசிட்டோம், பாரம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு யோசிச்சு தான் நான் அந்த வீடியோலாம் போட்டுட்ருக்கேன். வாயை திறந்து நான் பேசாமலே இருந்துட்டேன்னா அது ரொம்ப கஷ்டங்க எனக்கு. எனக்கு பயமாக இருக்குது. அதனால தான் நான் பேசுகிறேன், எல்லாத்தையுமே சொல்கிறேன். உன் சொந்த கதையெல்லாம் எதுக்கு நீ youtubeல போடுற அப்படின்னு கேட்குறாங்கல்ல. யாருமே இல்லை, நம்ம வந்து வாழவே முடியாதுன்னு நம்ம நினைக்கிறப்போ எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஒரு நியூஸ்ல பார்க்குறோம், ஒரு ஃபேமிலியில் வந்து எல்லாருமே வந்து இல்லாமல் போயிடுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ச்சே, என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, அச்சோச்சோ என்கிட்ட வந்திருந்தா நான் வந்து பேசியாவது அவங்க மனசை மாத்திருப்பேனே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. இப்போ நான் அந்த மாதிரியான சூழ்நிலையில தான் நான் இருந்தேன். நான் சில நேரங்கள்ல உடஞ்சு போயிடுவேன். இப்போவும் ரொம்ப பாசிட்டிவா பேசி வீடியோ போடுவாங்கல்ல, அவங்க நிறைய அழுவாங்க, அது நமக்கு தெரியாது. அந்த வீடியோ முன்னால அவங்க நார்மலா இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. இப்போ ஒரு ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க, அவங்க வந்து ஒய்ஃப் வந்து ரொம்ப போல்டா வந்து வீடியோ போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அந்த வீடியோல வேணா அவங்க அழாம வீடியோ போடலாம். ஆனா ஒவ்வொரு நாளும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. நான் அதை ரொம்ப நுணுக்கமா நான் கவனிப்பேன். ஏன்னா அவங்க ஃபீலிங்ஸ் எல்லாம் எனக்கு புரியும். டெய்லி அழலாம், இல்லை ரொம்ப வருத்தப்படலாம், அது எதுவுமே காட்டக்கூடாது. ஏன்னா ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்க, நான் வந்து ரொம்ப தைரியமானவன்னு சொல்கிறாங்க, அப்போ அதை அப்படியே தான் நான் மெயின்டைன் பண்ணி ஆகணும் அப்படின்னு நினச்சி தான் வீடியோ போடுவாங்க. அப்போ அவங்களோட ஒரிஜினல் ஃபீலிங்ஸை கூட உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியாது. நான் வந்து ஆரம்பத்துலேருந்து என்னோட ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணுறேன். நான் அழுதேன்னா அழுதுருவேன், நான் சிரிச்சா சிரிச்சிருவேன். இந்த மாதிரி ரெண்டும் கலந்து தான் போட்டிருக்கேன். ஆனால் இப்போ என்னோட சொந்தமாக இருக்கிற உங்களுக்கு இது பிடிக்காம போயிருச்சோன்ற பயத்தில் நான் வந்து நிறைய விஷயங்களை சொல்லாமலே விட்டுட்டேன். யாராவது ஒருத்தர் நான் இருக்கேம்மா, நீ கவலைப்படாத, விடுமா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த இடத்துல நிறைய தைரியம் நமக்கு கிடைக்கும். பரவாயில்ல, மூணாவது மனுஷங்க தான், யாரோ தான், எங்கேயோ இருக்காங்க, அட்லீஸ்ட் இந்த வார்த்தையை சொன்னாங்களேன்னு அந்த இடத்துல நம்ம உடஞ்சு போயிருந்தா கூட கொஞ்சம் தைரியமா நம்ம எழுந்து நிக்கலாம். அதுக்காக தான் வீடியோ போடுறது. எனக்கு அந்த மாதிரி தான் என்னை வாழ வச்சுக்கிட்டு இருந்ததுன்னு நான் சொல்லலாம். டிசம்பர் 10ஆம் தேதி வந்ததுன்னா 1 இயர் ஆகுதுங்க சேனல் ஸ்டார்ட் பண்ணி. ஒரு வருஷமா அந்த சேனலை நான் மெயின்டைன் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. அப்படியே நான் கொண்டு போயிருக்கேன் அப்படின்னா இதுல கிடைச்ச சப்போர்ட், அன்பு, ஒரு இன்கம், இதெல்லாம் வந்து தான் மெயின் காரணமே. இந்த சேனல் ஆரம்பிக்கிறப்போ ஒரு மாசம் கழிச்சு நான் மறுபடியும் வீடியோ போட்டப்போ பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வந்தப்போ அந்த பழைய சப்ஸ்கிரைபர்ல ஒரு பொண்ணு சொன்னாங்க, அங்க இந்த சேனலையாவது நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுவீங்களா, உங்க மேல நம்பிக்கை வச்சுதான் நான் சப்ஸ்கிரைப் பண்றேன், எந்த சூழ்நிலையிலயும் நீங்க இந்த சேனலை விட்டுறாதீங்க, நீங்க விட்டுட்டீங்கன்னா திருப்பி உள்ள வந்துடாதீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி, நம்ம மேல நம்பிக்கை வச்சு மறுபடியும் மறுபடியும் நான் எங்க இருக்கேன் என்ன பண்றேன்னு தேடி சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறாங்க, நம்ம மறுபடியும் இதை விட்டு வெளியில போயிடக்கூடாது அப்படின்னு நினைச்சேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போ வரைக்குமே. நான் ஒவ்வொரு தடவையும் நினைப்பேன், இதை விட்டு வெளியில போயிடலாம், இது வேண்டாம் அப்படின்னு கூட சில நேரங்கள்ல தோணும். நமக்கு வந்து இதுல நெகட்டிவா ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறப்ப நமக்கு தோணும். ஆனா இவ்வளோ பேரோட நம்பிக்கையை நம்ம உடைச்சிடக்கூடாது அப்படின்றதையும் நான் யோசிப்பேன். அதுக்காக தான் இந்த சேனலை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். நிஜமா சொல்லணும்னா எனக்கு தூங்குறதுக்கே டைம் கிடைக்கலங்க. நான் தூக்கமே இல்லாம தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். தூங்குறதுக்கு ஒரு 2 மணி நேரம் எனக்கு கரெக்டா இல்லை. சில நேரம்லாம் காலையில அந்த எழுந்திருக்கிறது லேட் ஆயிருது இப்பெல்லாம். ஏன்னா நான் தான் நைட்டெல்லாம் முழிச்சிட்டு விடிய காலையில தானே தூங்குறேன். அப்புறம் எங்கேருந்து கரெக்டாக எழுந்திருக்கிறது? ஏதோ ஒரு போதையில் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கேன். என் மேலே ஏதாவது வருத்தம் இருந்ததுன்னா மன்னிச்சுக்கோங்க. நிறைய இன்னும் பேசிடுவேன், லென்த்தியாக பேசிக்கிட்டே தான் போகணும்னு இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு உங்ககிட்ட மனசை விட்டு பேசி. மனசு விட்டு பேசுறப்போ நமக்கு மனசுல இருக்கிற பாரம்லாம் குறையும்ல, அது மாதிரி தான் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து எனக்காக நீங்க கேட்பீங்க அப்படின்றதுல தான் நான் இதெல்லாம் பேசிட்டேன். இப்படி நிறைய மனசுக்குள்ள இருக்கு. நான் இப்போ லேட்டஸ்டா எதுவுமே சொல்லலை உங்ககிட்ட, கொஞ்சம் கொஞ்சமா சொல்லணும்னு நினைக்கிறேன். பாரம் அதிகமாயிருச்சு, எனக்கே பயம் வந்துருச்சு, நம்மளால பேலன்ஸ் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஃபீல் ஆயிருச்சு. அதனாலதான் நான் இன்னைக்கு பேசிட்டேன். அது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அதனாலதான் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. மறுபடியும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.